மீனா காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்து சுற்றி பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து மீனா வந்து அப்படியே உட்காராங்க. வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி, பாண்டியன் எல்லாருமே கூப்பிடுறாங்க. ராஜி எல்லாருமே வாங்கக்கா உட்காருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வைக்கிறாங்க. கோமதி நல்லா சாப்பிட்றாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன டேஸ்ட் என்ன டேஸ்ட் அத்தை, சூப்பராக இருக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. எனக்கா சீக்கிரமாக வந்துட்டீங்க அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. ராஜி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட்டுறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்றாங்க. அதை பார்த்தோன்னே கோமதி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லம்மா, கண்டிப்பாக மீனா வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஆமாங்க, அவ பாருங்க அதுக்குள்ளே வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா பரவாயில்லையா அந்த இடம்? பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை எனக்கு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு மட்டும் கட்டி கொடுத்துறீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. குடு மீனா நான் கட்டி தரேன் அப்படின்னு கோமதி எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பாடெல்லாம் கட்டி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே ஆஃபீஸ் கிளம்புறாங்க. கூட ராஜியும் வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டே வராங்க. அதுக்குள்ளே கதிர் ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஆமாம் எங்கடி போன, காணொனி வீடு பூட்டி இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, இங்கே பாருங்கள் மேட்டுக்கு அடியில் நான் வந்து சாவி வச்சுருக்கேன், வீட்டோட சாவி, நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளே போங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரிடி நீ எங்கே போன, இங்கே பாரு பால் காய்கறி எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். என்னடி ஆஃபீஸ் கிளம்பிட்டேன்னு சொல்கிற, என்ன கேன்டீனில் சாப்பிட போறியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, நான் நம்ம வீட்டுக்கு வந்தேன், நான் டிஃபன் சாப்பிட்டேன், சாப்பாடும் கட்டி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படி செந்திலுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவமாக வருது. என்னடி பேசிகிட்டு இருக்க, நீ மட்டும் சாப்பிட்ட, சாப்பாடும் கட்டிக்கிட்ட, அதுவும் அங்கே ஏண்டி போய் நின்ன, நேற்று தான் இங்கே வந்தோம், அதுக்குள்ளே அங்கே போய் நிற்கணுமா, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாதிரி அங்கே போய் நின்று இருக்க அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. இங்கே பாருங்க நான் அப்புறம் பண்ணுறேன், நான் என் கூட ராஜ் இருக்கா, நான் ஆஃபீஸ் போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு கட் பண்ணுறாங்க. அப்படியே கோவமாக வருது செந்திலுக்கு. ஐயோ கடவுளே, அவன் மட்டும் சாப்பிட்டு போயிட்டா இப்போ நான் என்ன பண்ணுவேன் சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. கடையில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ பழனி வராரு, ஒரு மாதிரி நொண்டி நொண்டி வராரு. என்னம்மா என்ன நடந்தது அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, கால் வந்து கொஞ்சம் இடிச்சுக்கிச்சு, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்சம் பார்த்து வர வேணாமா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை கையில் கொஞ்சம் வெயிட் இருந்தது, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. மாமா அப்படி உட்காருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. சரி எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாண்டியன் அப்படியே போகிறாரு. கடையில் போயிட்டு கல்லால் உட்கார்றாரு தங்கமயிலோட அப்பா. அங்கே சரவணன் பார்க்குறாரு. மாமா இன்னைக்கு நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ எழுந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பொறுமையாக எழுப்புறாரு. நீங்கள் கல்லாலேருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. தங்கமயிலோட அப்பா அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்து வெளியே வராரு. தங்கமயிலும் பார்க்குறாங்க. மாமா இன்னைக்கு நீங்கள் போய் கல்லால் உட்காருங்க, ஜம்முன்னு உட்காருங்க சரியா, இன்னைக்கு எந்த வேலையும் நீங்கள் பண்ணக்கூடாது, உங்கள் கால் அடிபட்டிருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா வேண்டாம் பரவாயில்ல நான் செய்வேன் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. மாமா நான் என்ன சொல்கிறேன் அதை அப்படியே கேட்கணும் சரியா, நீங்கள் இன்னைக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு உட்காராரு. ஆனால் தங்கமயிலோட அப்பாவுக்கு ரொம்ப கோவமாக வருது, பயங்கரமாக கோவமாக வருது. அப்படி பார்க்குறாரு. அப்பா நீங்கள் வேறு ஏதாவது வேலை செய்யுங்கப்பா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இங்கே பாரு டெலிவரிலாம் இருக்குது சரியா, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. மாப்பிள்ள இன்னைக்கு நான் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் கொண்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதையும் ஆட்டையை போடுறதுக்கா? ஐயோ கடவுளே, வேணாம் வேணாம், எல்லா டெலிவரியும் நான் பார்த்துக்கிறேன், இங்கே ஏதாவது மடிக்கிற வேலை ஏதாவது இருந்தால் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அப்பா தான் போகிறேன்னு சொல்கிறாருல்ல அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாரு. நான் தான் சொல்கிறேன்ல நான் போகிறேன்னு, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க சரிங்க, நான் எதுவுமே பேசலைங்க அப்படின்னு தங்கமயில் அப்படியே அமைதியாக இருக்காங்க. சார் ஒன்று நாங்கள் வந்து டெலிவரிக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாரு. தங்கமயிலோட அப்பா அமைதியாக பார்த்துட்ருக்காரு.